எல்லா கஷேத்திரங்களுக்கும் பெரியவா போனாலும் சிதம்பரவாசிகளுக்கு ரொம்ப காலமாவே பெரிய குறை ஒன்று இருந்தது. நம்ம ஊருக்கு பெரியவா வரலையேங்கிறது தான் அது. அந்த ஊர் மக்களோட குறைய பெரியவா எப்படி தீர்த்து வச்சார் தெரியுமா? அது 1933வது வருஷம் சிதம்பரத்துக்கு பாத யாத்திரையை தொடங்கினார் பெரியவா. சிதம்பரத்துல பஞ்சாட்சர யந்திரம், அன்ன ஆகர்ஷண யந்திரம்னு 2 யந்திரங்கள் உண்டு. இந்த ரெண்டையும் பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டவர் ஆதிசங்கரர். ஆதிசங்கரரோட குரு கோவிந்த பகவத் பாதர், பரமகுரு கௌடபாதர். இவர் பதஞ்சலி முனிவர்கிட்ட பாடம் படிச்சவர். இந்த பதாஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் சிதம்பரம் தலத்துல நடராஜ பெருமான் திருக்காட்சி தந்ததோட திருநடனம் புரிஞ்சு ஆட்கொண்டுதான் சொல்கிறது ஸ்தல புராணம். அப்பேற்பட்ட சிதம்பர கஷேத்திரத்தை பூலோக கைலாசம்னு சொல்வாங்க. அது மட்டுமா, இந்த தலம் எவராலும் உண்டாக்கப்பட்டதில்லைன்னு சொல்வாங்க. சரி, பெரியவா விஷயத்துக்கு வருவோம். சுமார் 250 வருஷத்துக்கு முன்னால காஞ்சி சங்கர மடத்தோட ஆச்சாரியாளுக்கும் சிதம்பர தீட்சிதர்களுக்கும் சின்னதா சர்ச்சை உண்டாச்சு. விபூதியை நாங்க கொடுத்து அதை ஆச்சாரியால் வாங்கிக்கணும்னு சொன்னாங்க சிதம்பரத்து தீட்சிதர்கள். தீட்சிதர்களான நாங்க கைலாச பரம்பரையை சேர்ந்தவங்க, அதனால நாங்க கொடுக்கிற விபூதியை தான் எல்லாரும் வாங்கிக்கணும், இது அவங்களோட வாதம். சங்கர மடத்தோட ஆச்சாரியால் ஜெகத்குரு, அதனால எதையும் கை நீட்டி வாங்கிக்கிற சம்பிரதாயம் கிடையாது, இது சங்கர மடத்தோட கருத்து. ஆனா சிதம்பரம் தீட்சிதர்கள் இதுல பிடிவாதமா இருக்கவே காஞ்சி மடத்தோட ஆச்சாரியால் யாரும் சிதம்பரம் கோயிலுக்கு போறதில்ல. வெளியே இருந்தபடியே தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே அடுத்தடுத்த ஊர்களுக்கு போயிடுவாங்க. இப்படிதான் பல வருஷமா நடந்துகிட்டு வந்தது. அப்புறம் 1933வது வருஷம் தீட்சிதர்களுக்கு என்ன தோணுனதோ சுவாமிகள் எங்க கோயிலுக்கும் வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஊர் ஜனங்களும் பெரியவாளை எப்படியாவது கோயிலுக்கு வரவழைச்சிடணும்னு ஏங்கினாங்க. தீட்சிதர்களோட வேண்டுகோள் பெரியவா கிட்ட வந்தது. பெரியவாளுக்கும் பழைய கசப்பான சம்பவத்தை எல்லாம் எல்லாரும் மறந்து சுமூகமான உறவோட இருக்கணும்னு விருப்பம். அதனால சிதம்பரம் கோயிலுக்கு வர்றதுக்கு சம்மதம் தெரிவிச்சார். கோபதாபங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் காஞ்சி மகான், கருணை தெய்வம். அதன்படி சிதம்பரத்துக்கு வந்து சேர்ந்தார் பெரியவா. விடியற் காலையில யார்கிட்டையும் எதுவும் சொல்லாம நேரா விறுவிறுன்னு கோயிலுக்கு போயிட்டார். அங்கே சிவகங்கை தீர்த்த குளத்துல ஸ்நானம் செஞ்சுட்டு நித்திய அனுஷ்டானத்தையும் முடிச்சுட்டு நேரா நடராஜர் சந்நிதிக்கு போய் நின்னுட்டார். அப்பதான் உஷத்கால பூஜைக்கு தயாராயிட்டு இருந்தாங்க தீட்சிதர்கள். சுவாமிகளை பார்த்ததும் தூக்கி வாரி போட்டது அவங்களுக்கு. சாட்சாத் பரமேஸ்வரனே தரிசனம் தருந்தது போல எண்ணி பரவசமானாங்க. பெரியவாளை இத்தனை நெருக்கத்துல பார்த்த சந்தோஷத்துல தங்களையே மறந்து போய் சிலையா நின்னுட்டாங்க. அப்புறம் ஒரு வழியா நிதானத்துக்கு வந்தவங்க பூர்ண கும்ப மரியாதையெல்லாம் செஞ்சு எந்த குறையும் இல்லாம பெரியவாளை நமஸ்காரம் செஞ்சு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அதே நேரம் சிதம்பரம் கோயிலுக்குள்ள காஞ்சி பெரியவா வந்திருக்கிற தகவலை கேள்விப்பட்டு ஊர் ஜனங்க மொத்தமும் தபதபன்னு கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க. எல்லாரும் பெரியவாளை தரிசனம் செஞ்சு சிலிர்ப்பும் தவிப்புமா நிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடக்காதா, காஞ்சி மகான கண்ணார பாக்குற பாக்கியம் கிடைக்காதான்னு எத்தனை வருஷத்து ஏக்கம் இது. தங்களோட பிரார்த்தனை பலிச்ச சந்தோஷமும் நிறைவும் அத்தனை பேர் முகத்திலையும் தெரிஞ்சது. சரி, சிதம்பரத்துக்கு வந்தாச்சு, எல்லாரையும் பார்த்தாச்சுங்கிறதோட பெரியவா கிளம்பிடல. அடுத்த நாள் துவங்கி 15 நாளைக்கு ஆயிரங்கால் மண்டபத்துல தங்கி உபன்யாசம் செஞ்சார் பெரியவா.
சிதம்பரத்து தீட்சிதர்களுக்கும் ஊர் மக்களுக்கும் பரம சந்தோஷம். காஞ்சி மகான் பழுத்த ஞானி, வேற யாரும் செய்யாததை சுவாமிகள் மட்டுமே செஞ்ச காரியம் இது. 250 வருஷத்துல பீடத்துல இருந்தவா யாருமே சிதம்பரம் கோயிலுக்கு போனதில்லை. நாம மட்டும் போய் எதுனா பிரச்சனையை உண்டாக்கணுமான்னு எல்லாம் அவர் யோசிக்கல. செயற்கரிய செய்வோர் பெரியோர்னு சொல்வாங்களே, அப்படிதான் அமைஞ்சது இந்த சம்பவம். சிதம்பரம் கோயில்ல நடராஜ பெருமான தரிசனம் செஞ்சப்ப பெரியவா சங்கல்பம் ஒண்ணு செஞ்சுக்கிட்டார். அதாவது தூக்கிய திருவடிம்பாங்களே, அந்த குஞ்சித பாதத்துக்கு நவரத்ன கவசம் ஒண்ணு சாத்தணும்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் சுமார் 20 வருஷம் கழிச்சு நவரத்னத்தால ஆன கவசத்தை குஞ்சித பாதத்துக்கு சாத்தி தன் ஆசைய பிரார்த்தனைய பூர்த்தி செஞ்சுட்டார் பெரியவா. அன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? திருவாதிரை. தீட்சிதர்களுக்கெல்லாம் மனம் கொள்ளாத பூரிப்பு, முகம் முழுக்க அப்படி ஒரு சந்தோஷம். ஆடல் வல்லான் நடராஜ பெருமான நவரத்ன கவசம் சாத்தின அலங்காரத்துல பார்த்துட்டு சிதம்பரத்து மொத்த மக்களும் மெய் மறந்து நின்னாங்க. திரு பட்டு சாஸ்திரி அவர்கள் காஞ்சி மகான் பற்றி பகிர்ந்து கொண்ட சில தெய்வீகமான அனுபவங்கள். மகா பெரியவாளோட அனுஷ ஜெயந்திய வருஷம் தவறாம நடத்திட்டு வராரு சாஸ்திரி அவர்கள். சில வருஷத்துக்கு முன்னால ஜெயந்தி திருநாள் தருணத்துல நடந்த சம்பவம் இது. ஒரு மாலை நேரம் அன்பர் ஒருத்தர் அயோத்தியா மண்டபத்துக்கு வந்தாரு. என் பேரு சுவாமிநாதன், நீங்க ஏன் மகா பெரியவாளோட பாதுகையையும் திருவுருவ படத்தையும் வச்சு அனுஷ ஜெயந்தி நடத்துறே? பஞ்சலோக விக்கிரகம் செஞ்சு அதுக்கு உண்டான வழிபாடுகளை செஞ்சு ஜெயந்தி விழாவை நடத்தலாமேன்னு அவரை கேட்டாரு. அதோட நிக்காம ஒரு பையில இருந்து 2 பித்தளை சொம்புகளை எடுத்து கொடுத்து, மகா பெரியவாளோட பஞ்சலோக விக்கிரகம் செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க, நிச்சயம் அது கை கூடும். மாம்பழத்திலேயே அவர் கோயில்ல குடியிருந்தபடி எல்லாருக்கும் அருள் பாலிக்க போறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி ஓரமா இருந்த நாற்காலியில போய் உட்கார்ந்தாரு. 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தா அங்க அவரை காணோம். மண்டபம் முழுக்க தேடியும் கிடைக்கல. பக்தர்கள் கிட்ட இந்த விஷயத்த சொன்னதும் பஞ்சலோக திருமேனி செய்யறதுக்கு எல்லாரும் மிகுந்த ஆர்வத்தோட உதவி செஞ்சாங்க. அப்புறம் மகா பெரியவாளோட திருவுருவத்தை பஞ்சலோக விக்கிரகமா வடிக்க சுவாமி மலைக்கு போனாங்க. அங்க கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கிற தேவ சேனாதிபதி ஸ்தபதியை பார்த்தாங்க. மகா பெரியவா மேல மிகுந்த பக்தி கொண்ட அவர் வயசானவர். இத்தனை வயசுக்கு பிறகும் மகா பெரியவாளோட பஞ்சலோக விக்கிரகம் செய்யற பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கேன்னு சொல்லி சந்தோஷப்பட்டார். ஒரு நல்ல நாள் பார்த்து விக்கிரகம் செய்யற வேலையை ஆரம்பிச்சு பிரமாதமா வடிச்சு முடிச்சாரு. பெரியவாள் விக்கிரகம் தான் அவர் கடைசியா செஞ்ச விக்கிரகம். இந்த நேரத்துல கையில பணம் குறைச்சலா இருந்தது. விக்கிரகத்தை வாங்கிட்டு வரணும்னா சுமார் 5000 ரூபாய் வரைக்கும் தேவையா இருந்தது. எல்லாம் பெரியவா பார்த்துப்பான்னு தைரியமா இருந்தாரு. திடீர்னு ஒரு நாள் கடம் விநாயக் ராமோட தம்பி சுபாஷ் சந்திரனோட வீட்டுக்கு அவரோட மாப்பிள்ளை கஞ்சுரா வித்வான் கணேஷ்குமார் அமெரிக்கால இருந்து போன் பண்ணியிருக்காரு. மாம்பலத்துல மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள்னு ஒருத்தர் காஞ்சி மகா பெரியவாளோட பஞ்சலோக விக்கிரகத்தை சிரமப்பட்டு செஞ்சிருக்காராம். அவருக்கு பணம் கொடுத்து ஒத்தாசை செய்யின்னு அதிகாலையில மகா பெரியவா என் சொப்பனத்துல வந்து சொன்னார்னு கணேஷ்குமார் சொல்லியிருக்காரு. சுபாஷ் சந்திரனோட மனைவி கீதா நேர்ல வந்து இந்த 6000 ரூபாயை உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்னு முழு விவரமும் சொல்லி கொடுத்தப்ப ஆச்சரியத்துல அசந்து போயிட்டாங்க எல்லாரும். பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு நினைச்ச கொஞ்ச நேரத்திலேயே 6000 ரூபாய் கைக்கு வந்தா எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அப்படியே உருகி போயிட்டாங்க. இத்தனைக்கும் அவருக்கு பணம் தேவைப்பட்டதுன்னு யார்கிட்டயும் ஒரு வார்த்தை கூட அவர் சொல்லல. ஆனா எங்கேயோ அமெரிக்காவில இருக்கிற கணேஷ்குமாரோட சொப்பனத்துல மகா பெரியவாளே வந்து சொல்லியிருக்காருன்னா பெரியவாளோட மகிமைய என்னன்னு சொல்றது.
பணம் கைக்கு வந்ததும் வைகாசி அனுஷ ஜெயந்தி நடத்துறதுக்கு முன்னாடியே ஜூன் மாசம் 3ஆம் தேதி ராத்திரி சுவாமி மலையில ஸ்ரீ சுவாமிநாதரை கண்குளிர தரிசனம் செஞ்சு அப்புறம் வட மாம்பலம் வழியா அங்க ஸ்ரீ ஆத்ம போதேந்திரால் அனுஷ்டானத்துல மகா பெரியவாளோட பஞ்சலோக விக்கிரக திருமேனியை ஒரு வாகனத்துல வச்சு தீபாராதனை காட்டினாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வண்டியை கிளப்பினா வண்டி ஒரு அடி கூட நகரல, அங்கேயே நின்றுடுச்சு. டிராக்டரை கொண்டு வந்து இழுத்து பார்த்தாங்க, லாரியை கொண்டு வந்தும் கட்டி இழுத்து பார்த்தாங்க, வண்டி அசையவே இல்லை. கிட்டத்தட்ட விடிகால நேரமும் வந்துருச்சு. அந்த நேரத்துல விவசாயி ஒருத்தர் 2 சிநேகிதர்களோட அங்க வந்தாரு. அவர் தினமும் ஆத்ம போதேந்திரால் அனுஷ்டானத்துல பிரார்த்தனை செஞ்சுட்டு தான் கூலி வேலைக்கு போவாராம். சாஸ்திரிகள் கிட்ட வந்த அந்த குடியானவர் என்ன நடந்ததுன்னு கேட்டாரு. ஏனோ தெரியல, வாகனம் நகரவே இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப அவர் சொன்ன வார்த்தைகள் அவங்க எல்லாரையும் மெய்சில் இருக்க வச்சிருச்சு. மகா பெரியவாளும் அவரோட குருவும் ஆத்மார்த்தமான சம்பாஷணையில இருக்கிற நேரத்துல நீங்க எப்படி குறுக்கிடலாம்? பாதி பேச்சுல பெரியவாளை பிரிச்சு எப்படி சென்னைக்கு கூட்டிட்டு போகலாம்? இப்ப அவங்க சம்பாஷணையை நிறுத்திட்டாங்க, இப்ப வண்டியை இழுத்து பாருங்க, நல்லாவே நகரும்னாரு. அதோட நிக்காம அவங்களோட அவரும் சேர்ந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு சொல்லிட்டே வாகனத்தை நகர்த்துறதுக்கு உதவி செஞ்சார். வண்டியும் எந்த சிரமமும் இல்லாம நகர்ந்தது. வழியிலையும் எந்தவித அசௌகரியமும் இல்லாம விக்கிரகத்தை நல்லபடியா சென்னைக்கு கொண்டு போனாங்க. மகா பெரியவா சாதாரணமானவரா என்ன? அவர் மகான் மாத்திரம் இல்ல, சாட்சாத் ஈஸ்வர அம்சம். இல்லைன்னா இதெல்லாம் நடக்குமா? ஒண்ணு மட்டும் சத்தியம், இன்னது நடக்கணும்னு நாம சங்கல்பம் செஞ்சுக்கிட்டா போதும், அவரே நடத்தி வச்சிருவார். அவரோட அன்பால தான் எல்லாமே இயங்குது. மகா பெரியவா கருணாமூர்த்தியாச்சே. பல வருடங்களுக்கு முன்னாடி பாத யாத்திரை கிளம்பின மகா பெரியவா சோளிங்கபுரத்துல வந்து தங்கினார். அது மிகப்பெரிய நரசிம்ம கஷேத்திரம். அங்க ஆஞ்சநேயர் ஆலயமும் உண்டு. ரொம்ப விசேஷமான ஸ்தலம் அது. மகா பெரியவா அங்க முகாமிட்டு இருக்கிறத தெரிஞ்சுட்ட முன்னாள் ஜனாதிபதி ஆர். வெங்கட்ராமன், அவர் மனைவி ஜானகி, ஆந்திர தேசத்தோட ஐஜி ராமநாதன், வாலாஜாப்பேட்டையிலிருந்து கோட்டா செட்டி, டாக்டர் வேணுகோபால்னு எல்லாரும் மகா பெரியவாளை தரிசிக்க வந்திருந்தாங்க. ஸ்ரீகண்டன் ஒருத்தர் மடத்தை சேர்ந்தவர் தான். அவர் தான் மகா பெரியவாளுக்கு பிக்ஷை பண்ணி போடுறது வழக்கம். அவர் பெரியவாளுக்கு மட்டும்தான் பிக்ஷை பண்ணுவார், அது மட்டும்தான் அவரோட வேலை. ஆனா அன்னைக்கு மகா பெரியவாளுக்கு என்ன தோணுனதோ தெரியல, அவரை கூப்பிட்டு அனுப்புனாரு. என்னை பார்க்கணுங்கிறதுக்காக சிரமப்பட்டு எல்லாரும் இந்த ஊருக்கு வந்திருக்கா, அவளை பசியும் பட்டினியுமா இருக்க விடலாமோ, தப்பில்லையோ, நீ என்ன பண்ற, அவளுக்கெல்லாம் உன்னால முடிஞ்சதை சமைச்சு போட்டுடுன்னு சொன்னாரு. அதை கேட்டதும் அவருக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே பேச்சு மூச்சு இல்லாம நின்றுட்டாரு. பின்ன அவருக்கு சமைக்கவே தெரியாது. எனக்கு என்ன சமைக்க தெரியும்னு மகா பெரியவா என்ன போய் சமைச்சு போட சொல்றாருன்னு தவிச்சு போயிட்டாரு. ஆனா அவர்கிட்ட போய் எனக்கு சமையல் தெரியாது, வேற யார்கிட்டயாவது சொல்லுங்கன்னு சொல்ல முடியுமா என்ன? 10 வயசுல இருந்து பெரியவாளை பார்த்துட்டு இருக்கிறவரு, யாரையும் எந்த சங்கடத்திலையும் மாட்டி விட மாட்டாருன்னு அவருக்கு தெரியும். அதனால அவரே அந்த காரியத்துக்கும் ஒத்தாசையா பக்கபலமா இருப்பார்னு முழுசா நம்பிக்கையோட ஆரம்பிச்சார். சத்திரத்து மேனேஜர் கிட்ட போய் பாத்திரங்களை கேட்டு வாங்கிட்டு வந்தாரு. அங்க பக்கத்திலேயே இருந்த பெட்டி கடையில ஒரு தேங்காயும் கொஞ்சம் வெஞ்சனமும் வாங்கிக்கிட்டாரு. அது ஒரு மலை அடிவாரம். அந்த இடத்துல அம்மிக்கலுக்கு எங்க போறது? கொஞ்சம் நீட்டமா இருந்த கல்லு மேல பருப்பு, தேங்காய், மிளகான்னு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அரைச்சு துவையல் செஞ்சாரு. அங்கங்க கிடந்த கல்லை பொறுக்கிட்டு வந்து அடுப்பை தயார் செஞ்சாரு. காஞ்ச குச்சிகளை எல்லாம் பொறுக்கி எடுத்துட்டு வந்து அடுப்பை மூட்டி சாதம் ரசம் செஞ்சு இறக்குனாரு. யாரோ அரிசி கொடுத்திருந்தாங்க. அந்த அரிசியை காமிச்சு, இதை பார், ராஜா மாதிரி இருக்க அரிசின்னு எடுத்துக்க சொன்னார் பெரியவா.
ஒரு மலையின் மேல நரசிம்மர், இன்னொரு சின்ன மலையின் மேல ஆஞ்சநேயர், ரெண்டு மலையிலையும் ஏறி தரிசனம் செஞ்சாங்க எல்லாரும். பெரியவாளும் மலைகள் மேல ஏறி வந்து சுவாமி தரிசனம் செஞ்சாரு. கீழே இறங்குறதுக்கு மத்தியானம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு எல்லாம் நல்ல பசி. எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சார். வந்திருக்கவங்க எல்லாரும் பெரிய மனுஷங்க, தேசத்துல முக்கிய பதவிகள்ல இருக்கிறவங்க. இது வரைக்கும் சமைக்கவே தெரியாதவர் தன்னோட சமையல் அவங்களுக்கு பிடிக்குமோ இல்லையோன்னு பயத்தோட பரிமாறினாரு. ஆனா வந்தவங்க எல்லாரும் திருப்தியா சாப்பிட்டாங்க. அவருக்கும் பரம நிம்மதி. வைதிக சம்பிரதாய சாஸ்திரங்கள் மட்டும்தான் தனக்கு தெரியும், சமைக்க தெரியாதுன்னு பெரியவர்கிட்ட சொல்லி கையை கட்டிட்டு சும்மா இருந்துடல அவரு. இது மகா பெரியவா உத்தரவு, நமக்கு ஒன்றும் தெரியலைனாலும் அவர் பார்த்துக்குவார்னு அசைக்க முடியாத தைரியம் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. அவருடைய அனுகிரகம் தான் அவரை காப்பாத்துச்சு. சமையல் நல்லா இருந்ததுன்னு வயிறு நிறைய ருசிச்சு சாப்பிட்டதாவும் எல்லாரும் சொன்னாங்க. உத்தரவு வாங்கிக்கிறதுக்கு போனப்ப பெரியவா கிட்டையும் அவரை பத்தி சிலாகிச்சு ஏதோ சொன்ன மாதிரி இருந்தது அவருக்கு. வந்தவங்க எல்லாரும் போன அப்புறம் பெரியவா அவரை கூப்பிட்டாரு. உள்ளர பயமா இருந்தாலும் பெரியவா எதிரில் போய் நின்னார் இவர். ரொம்ப நல்ல காரியம் பண்ண, சேமமா இருப்பேன்னு கையை தூக்கி ஆசீர்வாதம் செஞ்சார் மகா பெரியவா. அது போதுமே அவருக்கு, அவரோட ஆசீர்வாதம் போதுமே மனசு நிறையறதுக்கு. அதை விட வேற என்ன வேணும்? மகா பெரியவா நிகழ்த்தின பல அற்புதங்கள் இன்னும் காத்துட்டு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வைங்க. நன்றி.